Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைக்கான விரிவான காலைவானிலை அறிக்கை சரியாக ஒன்பது மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையிலும் நமது Muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். முதற்கட்டமாக அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் மழை பெய்திருக்கிறது. இன்னமும் நமது யூடியூப் சேனலில் நிறைய இடங்களில் ஒதுக்கி இருக்கிறது சார், சாரல் மழை பதிவு இருக்கிறது. ஆனால் எதிர்பார்த்த கனமழை மிக கனமழை இன்னும் வரவில்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இடங்களில் கனமழை மிக கனமழை பதிவே இருக்கிறது. நேற்றைய தினம் மீண்டும் மீண்டும் பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், சென்னை பகுதிகளை ஒட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியான மழை பதிவு இருக்கிறது. சரி, இன்றைக்கு எந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும்? இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் உருவாகிறது. பதினோராம் தேதி காலைக்குள்ளே உருவாயிரும். இன்றைக்கி தேதி ஒன்பதாம் தேதி. குறைந்தபட்சம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாயிரும். இன்றைக்கும் நாளைக்கும் நேற்று எப்படி இருந்ததோ அதே அளவில் மழை, நேற்று எப்படி இருந்ததோ அதே அளவில் மழை இருக்கும். பதினோராம் தேதியிலிருந்தால் மழை மிக மிக தீவிரமாக இருக்க போகிறது. தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தனை வாட்டி சொன்னாலும் ஒரே பதில் தான், வெளுத்து வாங்க போகிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து கனமழை மிக கனமழை எல்லா மாவட்டங்களிலுமே பெய்யக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே குளம் போல் தண்ணீர் தேங்கிரும். உங்கள் பகுதி, அதாவது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டங்கள், வயல்வெளிகள் பூரா மழையினால் தண்ணி நிரம்பி காணப்படும். எல்லா பகுதிகளிலுமே தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் திருச்செந்தூர் தொடங்கி, ஏன் கன்னியாகுமரி ஆரல்வாய் மொழி தொடங்கி, நாகர்கோயில் தொடங்கி, கோவில்பட்டி தொடங்கி, சங்கரன் கோயில் தொடங்கி, கடையம் தென்காசி கடையநல்லூர் தொடங்கி, தேனி போடிநாயக்கனூர் தொடங்கி, மதுரை மாவட்டம் தொடங்கி, சிவகங்கை விருதுநகர் தொடங்கி, இப்படி தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் தொடங்கி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் வருகின்ற அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து மிக மிக சிறப்பான முறையில் மழை இருக்கிறது. மிக அருமையான முறையில் மழை சுற்று இருக்கிறது. இந்த மழை சுற்று என்பது மிக கடுமையான மழையாக இருக்கும். இந்த மழையினால் சில இடங்களில் நெற்பயிர்கள் மற்றும் சில பயிர்கள் பாதிப்பு கடுமையாக இருக்கும். நிறைய இடங்களில் மழையினால் பாதிப்புகள் இருக்கும். இந்த மழை இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். அதே நேரத்தில் தொடர்ந்து மழையாக இருக்கும். ஒரே நேரத்தில் மிக அதிகப்படியான மழையை கொடுக்கக்கூடிய தன்மை. ஒரு அரை மணி நேரம் தான் பெய்யும், பார்த்திங்கன்னா அதை ரொம்ப தண்ணீர் தேங்கிவிடும். நீர்நிலைகளுக்கு கண்டிப்பாக நீர் வரத்து இருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டேன். எல்லா நீர்நிலைகளுக்கும் நீர் வரத்து இருக்கிறது. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கும் நல்ல நீர் வரத்து இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கும் நல்ல நீர் வரத்து இருக்கிறது. வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கும் நல்ல நீர் வரத்து இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இந்த மழைப்பொழிவு சாதாரணமாக அது நிறைவடைய வாய்ப்பே இல்லை.
நாளை தொடங்கி நாளை பிற்பகலுக்கு மேலே ஒருவேளை பத்தாம் தேதியே தொடங்கலாம். அதை கூட நான் விட்டுருங்க, அந்த பத்தாம் தேதி கூட விட்டுருங்க, பதினோராம் தேதியிலேருந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி தேதி ஒன்பது, நாளை இந்த இதே சூழ்நிலை தான் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பதினோராம் தேதியிலிருந்து காலையிலேயே இடி மேகங்கள் வர தொடங்கிவிடும். காலையிலேயே கருமேகங்கள் திரண்டு வர தொடங்கிடும். காலை முதல் மதியத்திற்குள்ளே பரவலாக மழை வெளுத்து வாங்க தொடங்கிடும். முதல்ல தென் மாவட்டங்களில் இந்த கயத்தாறு, வள்ளியூர் இந்த பகுதிகளில் பெய்யாத இடங்கள்லாம் முதல்ல பிடிச்சு பெய்யும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அப்படியே கோவில்பட்டி வழியாக வந்து அப்புறம் தென் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக மழை பெய்யும். அப்புறம் ராமநாதபுரம், கமுதி, அப்புறம் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர், மதுரை, மானாமதுரை சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை, காரைக்குடி, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த பகுதிகள், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள், இப்படி எல்லா பகுதிகளிலுமே தான் தொடங்கிடுச்சுன்னா நிறைவடைவதற்கு சுமார் அது நிறைவடைவதற்கு லூப் கன்வென்ஷன்ஸ் மாதிரி தான் எங்கேனாலும் மாறி மாறி உருவாகி கொண்டே இருக்கும். நிறைவடைய வாய்ப்பே கிடையாமல் போய்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி காலையில் பதினோராந்தேதி காலையில் மழை தொடங்குதுன்னா பதினோராந்தேதி காலையில் ஒரு மழை, பன்னிரெண்டு மணிக்கு அதே பதினோராந்தேதி பன்னிரெண்டு மணிக்கு ஒரு சுற்று தொடங்கும். பிறகு இரண்டு மணிக்கு ஒரு சுற்று தொடங்கும், மூன்று மணிக்கு ஒரு சுற்று தொடங்கும், பிறகு நைட்டு ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஒரு சுற்று தொடங்கும். இரவு நள்ளிரவு முழுவதுமே மீண்டும் மீண்டும் மாறி மாறி இது மூன்று சுற்றுகள் வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் காலையில் மூன்று மணி, நான்கு மணி, ஐந்து மணி வரைக்கும் போகும். மறுநாள் பன்னிரெண்டாம் தேதி காலை மீண்டும் ஒரு சுற்று தொடங்கிவிடும். இப்படி அது ஓய்வே இல்லாமல் மாறி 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 ஏதாவது ஒரு பகுதியில் சுற்று மழைகள் தொடங்கி கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகளை தற்போதைக்கு காணப்படுகிறது. ஆகவே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே இப்படிப்பட்ட ஒரு மழை தமிழ்நாட்டில் இது முன்னாடி வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கிறது, நிறைய வாட்டி வந்திருக்கிறது. ஆனால் இந்த வாட்டி வருவது என்பது அதிகமான முறையில் பரப்பளவில் மிக அதிகமாக தென்கடலோரத்துக்கெல்லாம் இந்த வருஷம் பொதுவாக சொல்லணும்னா காற்று பகுதிகளுக்கெல்லாம் மழையே வராது. ஆனால் அதையும் தாண்டி இந்த அளவிற்கு பெரும் மழைப்பொழிவு வருகிறது அப்படின்றது போது சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இந்த ஆண்டிற்கான வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான வானிலை நிலவரம் என்னவாக இருக்கிறது என்பதை பகுதி இரண்டாவது அறிக்கையாக நேற்றைய தினம் பதிவு செய்வதாக இருந்தோம். இந்த நிலையில் உலகளாவிய அமைப்பை பொறுத்தவரையில் எல்லார்ட்டையுமே ஆய்வுகள் நடக்கிறது. நம்ம மட்டும் இப்போ தனித்துவமாக அறிவிக்க முடியாது அல்லவா? நம்ம நேற்றைய தினம் தனித்துவமாக அறிக்கை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலை. வானிலை ஆய்வு நிறுவனங்களுடைய கணினி சார்ந்த தரவுகளுடைய அமைப்புகளை பொறுத்து நம்ம அறிக்கைகளை கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிப்போர்ட் எடுத்து வச்சுருக்கேன். சரி, ஒரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் சதவீதம் அந்த ரிப்போர்ட்ஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடலாம். நேற்றைய தினம் ஆறு மணிக்கு மேலே நான் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். இன்னும் வெயிட் பண்ணுங்கள், இன்றைக்குள்ளே மேக்ஸிமம் வரலாம் அல்லது நாளை வரலாம். மேக்ஸிமம் இன்றைக்கா நாளைக்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கொள்ளுங்க. வடகிழக்கு பருவமழை பற்றி விரிவாக தெளிவாக எந்த மாவட்டங்கள் எப்படி இருக்கும், எந்த அளவிற்கு இதில் நம்பலாம் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம தெளிவாக நம்ம அதில் பேசிடலாம். இந்த நிலையில் முப்பத்தி ஒரு டிகிரியை தொட்டது இந்திய பெருங்கடல் வெப்பநிலை. நம்ம கடந்த சில நாட்களாக உயர்ந்து வரக்கூடிய இந்த வெப்ப இந்திய வெப்ப கடல் வெப்பநிலை தற்போது மீண்டும் அதோடைய வெப்பநிலையுடைய அளவு முப்பத்தி ஒரு டிகிரியை தொட்டிருக்கிறது.
இதனால் வந்து பாசிட்டிவ் ஐஓடி மேலும் ஸ்ட்ராங் ஆகலாம். அதாவது பாசிட்டிவ் ஐஓடி உருவாயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சாதகமான நிலை அங்கே காணப்படுகிறது. இப்போதைக்கு ஆஸ்திரேலியா ஃபோர்காஸ்டிங் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேலும் சில தரவுகள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக இது பாசிட்டிவ் ஐஓடி கன்ஃபார்மாக நம்ம பகுதி சூழ்நிலை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இது சாதகமான ஒரு அமைப்பு. இந்த தமிழ்நாடு அளவில் பார்க்கும்போது இது பாசிட்டிவ் ஐஓடி தான் அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். நியூட்ரலில் இருக்கிறது. நியூட்ரல் வந்து தற்போது முப்பத்தி ஒரு டிகிரி நம்மளோட இந்தியன் ஓஷன் தொட்டிருக்கிறது. அப்படி இருக்கிறனால இது கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல அமைப்பு. சிஸ்டங்கள் வலுவாக நம்ம பகுதியை நோக்கி ஈர்க்கப்படும். வடகிழக்கு பருவமழை எளிதாக துவங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஏற்படும். ஒட்டுமொத்த அளவில் சொல்லும்போது இந்த ஆண்டும் மிகச்சிறப்பான ஒரு பருவமழை போன்ற ஒரு அமைப்பு. பருவமழை தான் வடகிழக்கு பருவமழை சிறப்பான முறையில் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பான முறையில் எல்லா பயிர்கள் விவசாய பயிர்கள்லாம் செய்யலாம். குறிப்பிட்டு இந்த பகுதி இரண்டாவது அறிக்கையில் தெளிவாக நாளை தினம் எந்தெந்த மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் எந்தெந்த காலகட்டத்தில் விதைப்பு பணிகளை மேற்கொள்ளலாம் மற்றும் எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி நம்ம சொல்லிடலாம். தென் மாவட்டங்கள் எந்தெந்த காலங்களில் பயிர்களை மேற்கொள்ளணும் அப்படின்றதையும் நம்ம தெளிவாக நம்ம பேசிடலாம். ஏன்னா போட்டுட்டு நீங்கள் நஷ்டம் அடையக்கூடாது. பொதுவாக சொல்லணும்னா முதல் மாத மழை, அதாவது நம்மளுக்கு தமிழுக்கு புரட்டாசி மாத மழைன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்க்கு அக்டோபர் மாத மழைன்னு சொல்லுவாங்க. நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா எல்லார்ட்டையுமே பரிந்துரைக்கிறது அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு முன்னாடி சாதகமான நிலை இருந்தால் முன்னாடி பதிவு பயிரிடக்கூடாது. எப்பயுமே அக்டோபர் பது பின்பகுதி பதினைந்து நாட்கள் சாதகமாக இருக்குதா அதை பார்த்துட்டு தான் பயிரிடணும். இப்போ நம்மளுக்கு பொதுவாக எல்லாருமே அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு மேலே பயிரிட்டால் காலம் தப்பி போயிருமான்னு கேட்பீங்க. என்னை பொறுத்தவரையில் மக்காச்சோள பயிர்களுக்கெல்லாம் காலம் தப்புவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. பதினைந்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இன்றைக்கி நீங்கள் புரட்டாசி மாதமே பயிர் பணிகளை மேற்கொள்ளவே வேண்டாம். நவம்பர் ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதி, அக்டோபர் பதினைந்துனா இன்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி வந்துடும். ஐப்பசி ஒன்றாம் தேதி நீங்கள் பணிகளை மேற்கொள்வது தென் மாவட்டங்களில் சரியாக இருக்கும். ஏனென்றால் வந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி முதல் தான் ஒரு சரியான அமைப்பு கிடைக்கும். அக்டோபர் பதினைந்துனா நீங்கள் தமிழுக்கு ஐப்பசி இப்போ ஒன்றாம் தேதி அப்படின்ற மாதிரி தான் கணக்கு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா தென் மாவட்ட விவசாயிகள் அக் புரட்டாசி மாதமே விதைத்து நிறைய பேர் அனுபவப்பட்டிருக்கிறார்கள் மழை இல்லாமல். அப்படி இருக்கிறதுனால இந்த வருஷம் எல்லா வருஷமுமே ஐப்பசி ஒன்றாம் தேதியே விதைத்து கொள்ளுங்கள் அப்படின்றத ஒரு காலம் தவறிய மழை வருகிறது. காலம் தப்பி தான் வருகிறது. எப்பயுமே பருவமழையில் மழை வருவதில்லை, காலம் தப்பி தான் வருது. அப்படி இருக்கிறனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு வேளாண்மை பணிகளை மாற்றிக்கொள்ளணும். பொதுவாக நம்மளுக்கு ஐப்பசி ஒன்றாம் தேதி நம்ம பணிகளை மேற்கொண்டோம்னா பொங்கல் முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு ஒரு மாதத்திற்கு பிறகு கூட நம்ம அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். இந்த வருஷம் பொங்கல் டைமில் கூட மழை இருக்கிறது. பருவந்தவறிய மழைகள் வடகிழக்கு பருவமழையில் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை பற்றிய ஆய்வு முடிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து நேரலை அறிக்கை இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் வரும். அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.